ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் என்னென்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து தேங்காய் வறுத்த சிக்கன் தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேங்காய் இந்த மாரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா கொஞ்சம் உப்பு போட்டு வறுத்து எடுத்துகிட்டு போகிறோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா போதும். இப்போ தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அது எல்லாமே போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நல்லா வறுக்கட்டும். இது கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கலாம். லேசாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம். இந்த உப்பு உரைக்கிறதுக்காக தான் தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ தேங்காய் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வறுத்துட்டோம். இதை எடுத்துடலாம் தனியாக. கம்மி பண்ணி வந்து அந்த கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக. இது தாளிச்சிக்கலாம். ஏலக்காய், பட்டை எல்லாமே இருக்குது. நான் வந்து ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே தான் உரித்து வச்சுருக்கேன். அதை வந்து அது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தோல் இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப தோல் இருக்கக்கூடாது. வந்து லேசாக வதங்கியிருக்கு. இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு வந்து நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கோம் எல்லாத்தையும், அதையும் போட்டுக்கலாம். இதுவும் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். அது கூட ஒரு 1/4 கிலோ வெங்காயம்னா ஒரு 100-150 தக்காளி போட்டால் போதும். இது வந்து நல்லா வதங்கிச்சு எல்லாமே. நம்ம வந்து இது எனக்கு ஒரு கொடுத்தாங்க ஒருத்தவங்க, கறி லீவ்ஸ் வெறும் இலை மட்டும் இந்த மாரி அவங்க வீட்டில் செடி வச்சுருக்கேன்னாங்க, அதில் 2 பிச்சு கொடுத்தாங்க, அதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப மணமாக இருக்கும் அதை போட்டால். இப்போ இது எல்லா மசாலா எடுத்து வச்சுருக்கேன். தனியா, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, கரம் மசாலா, அவ்வளோதான் இதுக்கு மசாலா. இதை நல்லா இதையும் வறுத்து எடுத்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வறுத்து வச்ச தேங்காயும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலாம் அதிலே ஊறும் எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாமே வதங்கிச்சு. மசாலா கூட அந்த எண்ணெயில தான் எல்லாமே வதங்கணும். தக்காளி, வெங்காயம், தேங்காய் எல்லாமே. இப்போ இந்த 1/2 கிலோ சிக்கன் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கேஸை வந்து ரொம்ப கம்மி பண்ணிவிட்டு மூடி வச்சிடணும். அந்த தண்ணியிலே தான் இது வேகணும். தண்ணியெலாம் எதுவுமே போடக்கூடாது. இப்போ நம்ம வந்து தேங்காயில் மட்டும்தான் உப்பு போட்டுக்கணும். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
உப்பு பார்த்துட்டு போட்டுக்கோங்க.
வந்துடும். ஒரு அரை லெமன் ஊற்றிக்கலாம் லாஸ்ட்டில். சூப்பரான சுவையான தேங்காய் வறுத்த சிக்கன் ரெடி ஆகிட்டு. நம்ம இது எது கூட வேணாலும் சாப்பாடு கூடயும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லை இட்லி சாப்பிட முடியாது, சப்பாத்தி பூரி அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.